Hi sweet listeners, Ungal Iniyavan. மின்னலின் ஒளியில் அவளை கண்டேன். நான் உண்மையில் மின்னலைத்தான் கண்டேனா? இல்லை, அவள் மின்னுவதை நான் மின்னல் என்று எண்ணிக்கொண்டேனா? அவள் பூமியில் மின்னும் நட்சத்திரமா? இல்லை, மின்மினி பூச்சிக்கே மின்வதை கற்றுக் கொடுத்தது இவள்தானோ? மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, அதில் இவள் மட்டும் விதிவிலக்கோ? என் விதி உன்னை பார்க்க வைத்ததல்லவா? உன்னை கண்டது என் வாழ்நாளில் பாக்கியம் என்று நினைப்பேன். நான் உன்னை மட்டும் புரிந்து கொள்ள நினைக்கிறேன். உன்னை மட்டும் புரிந்து கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? நீ சரி என்று சொன்னால் போதும், உனக்கு என்றுமே தீங்களிக்காத நிழல் போல் உன்னுடன் நான் இருப்பேன். என்னை நீ என்று புரிந்து கொள்கிறாயோ அன்றுதான் நான் உன் முன்னே வந்து நிற்பேன். உன் அனுமதியுடன் உன் கரங்களை நான் கேட்பேன். என்னை நம்பி உன் கரங்களை தந்தால் போதும், உன்னை மட்டும் கைத்தாங்கலாக என் நெஞ்சில் சுமப்பேன். உன் கண்ணில் வரும் கண்ணீருக்கு காரணமாக நான் என்றைக்கும் இருக்க மாட்டேன். என்னை உனக்கு பிடித்தால் என்னுடன் வசித்திடு. வசந்த மாளிகை உனக்காக நான் கொடுக்கவில்லை என்றாலும் உன் வாழ்நாளில் நான் என்றுமே வசந்தமாக மாறியிருப்பேன். என் கனவுக்கு உயிர் கொடுத்த காதலியே, உங்கள் ஏகே.